அத்தியாயம் 190, இரத்தவெறி பீட்டா பேய் மற்றும் மர்மமான பொட்டி, பாகம் 1. லாங் ஹாப்சன் கண்களைச் சுருக்கி கையேரின் கையை இருக்க பிடித்தான். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. அவங்களுக்கு ஏதோ பாதுகாக்க வேண்டிய பொருள் இருக்கு. முதலில் அவங்க காவல் காக்குற வண்டிகளை அழிக்கணும். ஜெனரல் குஜின் சொன்னது போல அவங்க பொருள் விநியோக குழுக்கள் அரிதாகவே தாக்கப்படுது. ஏன்னா அவங்களுக்கு பீட்டா பறக்கும் பேய் படைகள் பாதுகாப்பு கொடுக்குது. இவங்க ரொம்ப வேகமா எதிர்க்கிறவங்க. தாக்கப்படுறப்போ உடனே பதிலடி கொடுப்பாங்க. 10 ஐந்தாம் நிலை வீரர்கள் இந்த வண்டியை காவல் காக்குறதால இதுல இருக்கிற பொருள் சாதாரணமா இருக்காது. முதல் பேய் வேட்டை படையா இந்த கடினமான வேலையை நாம எடுத்துக்கணும். லின் சின், ஹான் you பாதுகாப்பு மற்றும் ஆதரவை நல்லா கவனிங்க. எதிரிகளை நம்மளால் தாக்கு பிடிக்க முடியலைன்னா உடனே எல்லாரும் பின்வாங்கறதுக்கு உதவி பண்ணுங்க. மத்தவங்களை ஏமாற்ற முடியாது, முழு வீச்சுல தாக்குவோம். லாங் ஹாப்சன் இப்படி சொல்லவும் வாங் யுவான் யுவான் தயங்காமல் கையிலிருந்த மணிகளை தன் கேடயத்தில் பதித்தாள். உடல் வலிமையை அதிகரிக்க Long Hao Chen, Sima Xian, Wang Yuan Yuan எல்லாரும் மரகத உடல் பாதுகாப்பு மாத்திரையும் ஆன்மீக வெடிப்பு மாத்திரையும் கையில் எடுத்துக்கொண்டாங்க. ஹாவியு லாங் ஹாப்சனுக்கு அருகில் அமைதியா நகர்ந்து வந்தது. அதன் மனநிலை மிகவும் அமைதியாக இருந்தது. ஆனா நல்லா பார்த்தா அதன் கண்களில் ஒரு கூர்மையான பார்வை தெரிஞ்சது. மிருகத்தனமான ஒரு வெறி மின்னியது. நேத்து இரவு நிறைய பேய் படிகங்களை உண்ட பிறகு அதில் ஒரு பகுதியை மட்டும் ஜீரணித்திருந்தாலும் அதன் வளர்ச்சிக்கு அது பெரிய பலனை கொடுத்திருந்தது. பேய்களின் பொருள் விநியோக குழு கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கியது. ஒவ்வொரு பேய் வேட்டை படை வீரர்களும் மிகவும் அமைதியாக இருந்தாங்க. ஆனாலும் அவங்களைச் சுற்றி ஒரு கொலைவெறி மெல்ல பரவியது. விநியோக குழுவின் வேகம் கொஞ்சமும் குறையல. பேய் நிலத்தில் குதிரை மாதிரியான எந்த உயிரினமும் இப்போ இல்லை. ஏன்னா அவையெல்லாம் பேய்களுக்கு உணவாக மாறி முடிஞ்சிருந்தது. ஆனா இரட்டை கத்தி பேய்கள் மாதிரி வலிமையான, வேகமா இனப்பெருக்கம் செய்யக்கூடிய உயிரினங்களுக்கு நிறைய பயன்கள் இருந்தன. இவை அறிவு குறைவாக இருந்தாலும் இப்போ கண்ணு முன்னாடி இருக்கிற மாதிரி வண்டிகளை இழுக்க பயன்பட்டன. இவை உழைப்பு மட்டுமல்லாமல் கடினமான சூழலையும் தாங்கக்கூடியவை, வலிமையானவை. 8 இரட்டை கத்தி பேய்கள் ஒரு பெரிய வண்டியை இழுத்தாலும் நல்ல வேகத்தில் செல்ல முடிஞ்சது. அவங்க குழுவின் முன்பகுதி அவங்க இருக்கிற இடத்தை கடந்து செல்ல ஆரம்பிச்சது. மற்ற 9 பேய் வேட்டை படைகளும் லாங் ஹாப்சனின் கட்டளைக்கு அமைதியாக காத்திருந்தன. மந்திரவாதிகள் எல்லாரும் தங்கள் மந்திரங்களை தயார் செய்திருந்தாங்க. ஆனா இப்போ உறக்க மந்திரிக்க முடியாது, இல்லைன்னா மந்திர அலைகள் கீழே இருக்கிற எதிரிகளின் கவனத்தை ஈர்க்கும். அதனால சரியான தருணத்துக்காக காத்திருந்தாங்க. இறுதியாக இந்த விநியோக குழு ஒற்றை வரிசையில் லாங் ஹாப்சனின் குழு இருக்கிற இடத்தை கடந்து ஐந்தாவது பேய்வேட்டை படை இருந்த இடத்தின் முன்பகுதியை தாண்டியது. லாங் ஹாப்சன் தன் தோழர்களை பார்த்து தலையசைத்து ஒரு பளிச்சுனு ஹாவ்யுவின் முதுகில் ஏறினான். கையேர் அவனைத் தொடர்ந்து சென் இனேர், லின் சின் ஆகியோரும் ஹாவ்யுவின் அகலமான முதுகில் ஏறினாங்க.
சின்ன தீ வெறித்தனமாக தலை உயர்த்தி ஒரு தீப்பந்தத்தை வானத்துக்கு அனுப்பியது. உடனே அதன் தடிமனான வலிமையான கால்கள் தரையில் ஓங்கி மிதிச்சு லாங் ஹாப்செனின் குழுவை சுமந்து உயர பாய்ந்தது. வாங் யுவான் யுவான், சீமா சியான் ஆகியோர் இடது வலது பக்கங்களில் ஹாவ்யுவை காவல் காத்து ஹான் யு அவங்களை பின்தொடர்ந்து கொலைகளைச் செய்ய கீழே இறங்கினான். 10 பேய் வேட்டை படைகளும் நீண்ட நேரம் தங்கள் வலிமையை சேமிச்சு வச்சிருந்தாங்க. லாங் ஹாப்சென் தாக்குதலை ஆரம்பிக்கவும் மற்ற 9 பேய் வேட்டை படைகளும் ஒரே நேரத்தில் மந்திரவாதிகள் மெதுவாக மந்திரிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க மொத்தம் 60 பேர் மட்டுமே இருந்தாலும் 6 பெரிய கோவில்களின் உயர்ந்த இளைஞர்களான இவங்க எல்லாரும் குறைந்தது 4ஆம் நிலை வலிமையில் இருந்தாங்க. ஆயிரக்கணக்கான எதிரிகளை எதிர்கொண்டாலும் அவங்க எந்த பலவீனமும் காட்டாமல் எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்கினாங்க. சின்ன தீ, சின்ன ஒளி, சின்ன பச்சை ஆகியவை ஒரு ஒத்திசைவான தாளத்தில் மந்திரிக்குற மாதிரி இருந்தது, ஒரு வித்தியாசமான இசையை உருவாக்கியது. அந்த நேரத்தில் 7ஆம் நிலை அல்லது அதற்கு மேல் உள்ள ஒரு வீரர் இருந்திருந்தா ஆச்சரியத்தோடு கத்தியிருப்பார். இந்த மந்திரம் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கு மட்டுமே உரியது. இப்படிப்பட்ட மந்திரங்களை அந்த இனத்தின் சிறப்பு வாய்ந்த வலிமையானவர்களால மட்டுமே பயன்படுத்த முடியும். உதாரணமா, முன்பு உயர்ந்த எல்ஃப் இனத்தின் உயர்நிலை மந்திரங்கள் அல்லது டிராகன் மொழியில் உள்ள இறுதி மந்திரங்கள் மாதிரி. ஆனா அந்த நேரத்தில் ஷெங்மோ டாலுவில் யாராலும் இந்த மந்திரம் என்னன்னு சொல்ல முடியாது. ஹாவிய அனுப்பிய தீப்பந்தம் கீழே இருந்த பேய்களை எச்சரிக்கை செய்திருந்தது. முதலில் இந்த பேய்கள் பதறிப்போயின. வண்டிகளை இழுத்து கொண்டிருந்த இரட்டை கத்தி பேய்கள் ஒவ்வொன்றாக நின்னு, ஆனா அவை வண்டிகளோடு கட்டப்பட்டிருந்ததால் அதை உடனே கழட்ட முடியலை. காவல் காக்குற பேய்கள் உடனே நகர்ந்து கீழே இறங்கி வந்த 10 பேய் வேட்டை படைகளை எதிர்கொண்டன. லாங் ஹாப்சென் ஹாவ்யுவின் முதுகில் அமைதியாக நின்னான். அவன் உடலை ஒரு மஞ்சள் தங்க மூடுபனி சூழ்ந்திருந்தது. இது தான் வலிமை சேமிப்பு என்ற திறன். அவன் கைகளில் கேடயம் இல்லை, 2 கனமான வாள்கள் மட்டுமே இருந்தன. நீலமலை, ஒளியின் மலர் மற்றும் அவனுடைய புனித ஆவிவாள். பின்னால் இருந்து ஒரு வட்ட வடிவ ஒளிவட்டம் பரவியது. நம்பிக்கை ஒளிவட்டம், காவலரின் ஆதரவு, மேலாதிக்க ஒளிவட்டம் எல்லாருடைய உடலிலும் விழுந்தது. இது ஹான் யுவிடமிருந்து வந்தது. இந்த முறை லாங் ஹாப்சென் தன்னுடைய புனித ஆவி உடையை பயன்படுத்தாததற்கு காரணம், இந்த பணியில் முக்கியமானது எதிரிகளை அழிப்பது. லின்சின் முன்பு சொன்ன 10 வலிமையான எதிரிகளை நசுக்க வேண்டும். மலையிலிருந்து கீழே இறங்கும்போது அவன் அவங்களுடைய இலக்கை உணர்ந்தான். அந்த வண்டி உண்மையிலேயே வித்தியாசமானது. சாதாரண பேய் கண்கள் 2 மீட்டர் உயரமும் 6 கண்களும் கொண்டவை. ஆனா இந்த வண்டியை காவல் காக்குற 6 பேய் கண்கள் 2.5 மீட்டர் உயரமும் தலையில் 6 கண்கள் இல்லாமல் 8 கண்களும் கொண்டவை. அவங்களிடமிருந்து ஒரு வித்தியாசமான ஒளி தொடர்ந்து மின்னிக் கொண்டிருந்தது. பாங் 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 போர்க்களத்தின் எல்லா பக்கங்களிலிருந்தும் வெடிக்கும் சத்தங்கள் ஒரே நேரத்தில் எழுந்தன.
மற்ற பேய் வேட்டை படைகளின் மந்திரவாதிகள் தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. ஆனா லாங் ஹாப்சனின் பக்கத்தில் இன்னும் பெரிய முன்னேற்றம் எதுவும் இல்லை. ஏன்னா ஹாவ்யுவின் மந்திரம் இன்னும் முடியலை. சென் இங்கர் இன்னும் தன் இனிமையான மந்திரத்தை ஆரம்பிக்கலை. அவள் ஹாவ்யுவின் முதுகில் அமைதியாக உட்கார்ந்திருந்தாள், ஏதோ ஒரு நிகழ்வுக்காக காத்திருப்பது போல. பல பத்து இரட்டை கத்தி பேய்கள் லாங் ஹாப்சனின் குழுவை எதிர்கொள்ள வந்தன. அந்த நொடியில் வாங் யுவான் யுவான் தன் நகர்வை ஆரம்பிச்சாள். அவளுடைய இடது கால் தரையில் வெறித்தனமாக மிதிச்சு உடனே வேகமாக முன்னேறினாள். அவள் உடல் ஒரு வெள்ளி ஒளியால் மின்னியது, இன்னும் வேகமாக தோன்றியது. அவள் கையில் பதிக்கப்பட்ட மாபெரும் ஆன்மீக கேடயம் ஒரு தீவிர ஒளியை வெளியிட்டது. வாங் யுவான் யுவான் கையை அசைக்கவும் அந்த பெரிய கேடயம் பறந்து அழுகிய சுற்றுப்புறத்தை கடந்து எதிர்கொண்ட இரட்டை கத்தி பேய்களை வெட்டியது. மாபெரும் ஆன்மீக கேடயம் உண்மையிலேயே பயங்கரமாக இருந்தது. இரட்டை கத்தி பேய்கள் தங்கள் வலிமைக்கு பெயர் பெற்றவை, ஆனா இவள் முன்னால் காகிதம் மாதிரி பலவீனமாக தோன்றின. கேடயம் செல்லுமிடமெல்லாம் இரத்தம் தெறித்து உடைந்த உறுப்புகள் பறந்தன. ஒரு நொடியில் 10க்கும் மேற்பட்ட இரட்டை கத்தி பேய்களை அழிச்சு எதுவும் மிச்சமில்லாமல் செய்தது. பெரிய கேடயம் ஒரு வட்டமடிச்சு எதையும் விட்டுவைக்காமல் மறுபடியும் வாங் யுவான் யுவானின் கையில் திரும்பியது. இந்த அடிகளின் வலிமையால் ஹாவ்யுவின் முன்னேற்றம் ஒரு சிறிதும் தடைப்படலை. முதல் வீரர் நிலை பேய் வேட்டை படை பேய்களின் அணியை ஒரு கூர்மையான கத்தியைப் போல ஆழமாக கிழித்து உள்ளே புகுந்தது. பல பத்து கரு ஊதா நிற தீப்பந்தங்கள் எல்லா திசைகளிலிருந்தும் பறந்து வந்து அவங்களை இலக்கு வச்சன. இது இந்த விநியோகக் குழுவை காவல் காக்குற பேய்கண் வீரர்களின் வலிமையின் வெளிப்பாடு. இந்த பேய்கண் வீரர்கள் ஒரே ஒரு திறனை மட்டுமே பயன்படுத்த முடியும், பிரகாச மந்திர குண்டு. ஆனா 3 முதல் 5 வினாடிகளில் மறுபடியும் அதை பயன்படுத்த முடியும், எந்த மந்திரமும் இல்லாமல். இது அவங்களுடைய இயற்கை மந்திரம். இந்த பல பத்து ஒன்றிணைந்த பிரகாச மந்திர குண்டுகள் தீவிர இருள் ஆற்றலுடன் அவங்களின் உணர்வுகளை தாக்கின. உடனே ஒரு தங்க மூடுபனி பரவியது. இது புனித ஒளிர்வு, 5ஆம் நிலை காவல் நைட்களால் பயன்படுத்தப்படும் ஒரு பரப்பு பாதுகாப்பு திறன். இது ஒரு தங்க மூடுபனியை உருவாக்கி எல்லாரையும் உள்ளடக்கியது. இந்த மந்திர குண்டுகளின் தாக்குதல் அதில் சில தங்க வட்டங்களை மட்டுமே உருவாக்கியது. புனித நகரத்தை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஹான் யூ புனித நைட் தலைவர் ஹான் கியானிடம் நீண்ட நேரம் ஆலோசனை செய்திருந்தான். இப்போ அவன் விரலில் ஒரு மோதிரம் இருந்தது. அது ஹான் கியானின் மரபு மோதிரம். அதில் காவல் நைட்களால் பயன்படுத்தப்படும் பல வலிமையான திறன்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தன. ஹான் யூ இதை விரும்பினான்னு ஹான் கியானுக்கு உறுதியில்லை. ஆனா இந்த மரபு மோதிரத்தை பெற்ற பிறகு ஹான் யுவுக்கு திறன்களை கற்க வேண்டிய கவலை இல்லை. இனி அவன் தன் வளர்ச்சியையும் எதிர்காலத்தில் குணப்படுத்துதல் தொடர்பான ரகசிய திறன்களை தேர்ந்தெடுப்பதிலும் கவனம் செலுத்த முடியும். தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான திறன்களை பொறுத்தவரை அவன் தாத்தாவின் மரபு மோதிரம் போதுமானதாக இருந்தது.
புனித ஒளிர்வு ஒற்றை பயன்பாட்டு ஒளி உறுப்பு கேடயங்களுக்கு ஈடாகும் எதிர்ப்பு வலிமையை கொண்டிருந்தது, மேலும் இருள் மந்திரங்களுக்கு எதிராக சிறப்பான கட்டுப்பாட்டு வலிமை கொண்டிருந்தது. பேய்கண் வீரர்களின் தாக்குதல்களை எதிர்கொள்ள இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. முதலில் தன் பாதுகாப்பு மந்திரத்தை வெளியிட தயாராக இருந்த லின்சின் உடனே அதை நிறுத்தி அவனுடைய தீமேக படிகத்தை பிரகாசிக்க விட்டான். எல்லாரும் இன்னும் ஒரு குழுவாக போராடி பழக்கப்படவில்லை, அவங்களுக்கு இடையே முழுமையான புரிதல் இல்லை. ஆனா இந்த காரணத்தாலேயே அவங்களுடைய ஒருங்கிணைப்பை மேம்படுத்துவது இன்னும் முக்கியமாக இருந்தது. சீமா சியான், வாங் யுவான் இருவரும் இரண்டு கூர்மையான, நீளமான கத்திகள் மாதிரி எதிரி வரிசைகளை பிளந்து நெருங்கி வந்த இரட்டை கத்தி பேய்களை அழிச்சாங்க. மரகத உடல் பாதுகாப்பு மாத்திரையை எடுத்திருந்ததால் அவங்களுடைய தாக்குதல் மிகவும் வெறித்தனமாக இருந்தது. அவங்க இருவரும் முன்னணியில் எதிரிகளை வெட்டி வண்டிகளை நோக்கி முன்னேறினாங்க. பேய்களின் விநியோக குழு ஒற்றை வரிசையில் முன்னேறியதால் இரட்டை கத்தி பேய்கள் இரண்டு பக்கங்களிலும் மட்டுமே பாதுகாக்க முடிஞ்சது. இப்போ அவங்க எதிரிகள் வண்டிகளுக்கு முன்னால் வந்து நின்னாங்க. பேய்கண் வீரர்களாலும் அவங்களை ஒரு சிறிதும் தடுத்து நிறுத்த முடியலை. மூன்று நீளமான கால்களை நம்பி அவங்க மாறி மாறி பின்வாங்கி போராடுற முறையை பயன்படுத்தினாங்க. ஆனா புனித ஒளிர்வின் பாதுகாப்பு விளைவுகளால் அவங்களுக்கு தற்காலிகமாக பெரிய தாக்கம் இல்லை. வண்டிகள் சுற்றி வளைக்கப்பட்டதை பார்த்து சீரும் பயங்கரமான குரல்களோடு நான்கு கருப்பச்சை நிற உருவங்கள் வெறித்தனமாக முன்னேறின. அவங்களுக்கு பின்னால் ஆறு பெரிய ஊதா கருப்பு நிற தீப்பந்தங்கள் உருவாகின. இவை தான் வண்டியை காவல் காக்குற பேய் வீரர்கள் இப்போ எதிர்த்தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. நான்கு கருப்பச்சை இரட்டை கத்தி பேய்களை ஒரே நேரத்தில் எதிர்கொள்வது லாங் ஹாப்செனின் குழுவுக்கு புது அனுபவம் இல்லை. வாங் யுவான் ஒரு சிறிதும் தயங்கலை. மூன்று மணிகளை மாபெரும் ஆன்மீக கேடயத்தில் பதித்த பிறகு அவளுடைய போர் வலிமை உச்சத்தை எட்டியிருந்தது. ஆனா அது நீண்ட நேரம் நீடிக்காது. இந்த சந்தர்ப்பத்தில் அவள் தன் முழு வலிமையையும் பயன்படுத்தினாள். அவளுடைய வலிமையான வெள்ளி ஒளி ஒரு தடிமனான வெள்ளி ஒளித்தூணாக மாறி ஒரு கருப்பச்சை இரட்டை கத்தி பேயை வெறித்தனமாக தாக்கியது. இந்த கருப்பச்சை இரட்டை கத்தி பேய் தன் இரண்டு வலிமையான கைகளால் எதிர்க்க முயற்சித்தது. ஆனா அது வீணாக போச்சு. அதன் வலிமையான உடல் சாதாரண பேய் கண் வீரர்கள் கூட்டத்தை நோக்கி பறந்து சிலவற்றை தள்ளியது. அது இன்னும் இறக்கலைன்னாலும் கடுமையான காயங்களை பெற்றிருந்தது. இது தான் மாபெரும் ஆன்மீக கேடயத்தின் இடைவெளி பிளவு தாக்குதல். மறுபக்கம் சீமா சியான் சும்மா இருக்கலை. ஒரு சிவப்பு ஒளி திடீர்னு காற்றை நிரப்பியது. வெறி முறையில் நுழைந்த பிறகு அவன் கையிலிருந்த கோலை வெறித்தனமாக அசைத்து ஒரு கருப்பச்சை இரட்டை கத்தி பேயை எதிர்கொண்டு ஒரே அடியில் அதை பின்னால் தள்ளிவிட்டான்.